இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை கைவிட மாட்டார். புலம்பல் 3ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுது, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அதாவது புலம்பல்ல சொல்லப்பட்டிருக்கிற மிக அழகான ஒரு வாக்கியம். எங்களுடைய தேவன் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டாராம். நாங்கள் சில நேரங்கள்ல மனிதர்களை நம்பி இருப்போம், மனிதர்களை தங்கி இருப்போம். அவர்களிடம் போனால் இந்த காரியம் சரி வரும், அவர்களிடம் போனால் இது கிடைக்கும் என்று சொல்லி மனிதர்கள் நம்மை கைவிட மாட்டார்கள் என்று சொல்லி சில நேரங்களில் நாங்கள் மனிதர்களை நம்பி இருப்போம். ஆனால் எல்லா சந்தர்ப்பங்களிலேயுமே மனிதர்கள் ஒரே மாதிரி இருக்கிறதில்லை. அவர்கள் மனம் மாறக்கூடியவர்கள், வாக்கு மாறக்கூடியவர்கள். ஆனா நம்முடைய தேவன் அப்படி அல்ல. அவர் எல்லா நேரங்களிலேயும் ஒரே மாதிரி மாறாதவராக இருக்கிறார். அவர் வாக்கு கொடுப்பாராக இருந்தால் எங்களை ஒரு பொழுதும் கைவிட்டு விட மாட்டார், மனம் மாற மாட்டார், வாக்கு மாற மாட்டார். ஆகையால இந்த வசனம் சொன்னது போல ஆண்டவர் என்றென்றைக்கும் எங்களை கைவிட மாட்டார். ஒரு சில நேரங்கள்ல மனிதர்கள் எங்களுக்கு நம்புகிறது போல வார்த்தைகள் கொடுத்தாலும் அவர்கள் கடைசியில் கைவிட்டு செல்லுகிறதை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் தேவன் அப்படி அல்ல. அவர் என்றென்றைக்கும் எங்களை கைவிடாதவராகவே இருக்கிறார். Have a hopeful day.